Re·genanga giljachina a·ai babaming ja·chi re·na nanggenchimoba gangen chola gitalanga jikjamu jaming gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming ja·chi re·na nanggenchimoba gangen chola gitalanga jikjamu jaming gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba Jisun kaksani komasia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
அன்புள்ளங்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, NARSEITHI MALARGAL என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். திருச்சபை இருப்பதே நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பதற்காக வத்திக்கான் சங்க ஏடுகளில் அழகாக சொல்கிறது. திருச்சபை வாழ்வது, திருச்சபை ஏற்படுத்தியது நற்செய்தியை மற்ற மக்களுக்கு பறைசாற்ற வேண்டும் என்று. அப்பேற்பட்ட அந்த உன்னதமான நற்செய்தி அறிவிப்பு பணியை ஏற்றுக்கொண்டு எத்தனையோ மக்கள் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மக்கள் தங்களுடைய நாடுகளை விட்டு, வீட்டை விட்டு, தங்களுடைய உறவுகளை எல்லாம் விட்டு வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தியை பறைசாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட நற்செய்தியாளர்கள் தான் ஒவ்வொரு வாரமும் இந்த NARSEITHI MALARGAL என்ற நிகழ்ச்சிக்கு வரவேற்று அவர்களுடைய அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டும் இருக்கிறோம். இந்த அளவுக்கு அவங்க நற்செய்தி பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வியந்து அவர்களுக்காக தொடர்ந்து நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினத்திலே நம்மோடு இருந்து நமக்காக தன்னுடைய நற்செய்தி பணியினுடைய அனுபவங்களை பகிர இருக்கின்றவர் அருள் தந்தை சீசர் ஹென்றி. உங்களுடைய சார்பாக, மாதா டிவி சார்பாக அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். Father, welcome.
FATHER நல்லா இருக்கீங்களா?
சுகம் FATHER, சுகமாக இருக்கிறேன்.
நல்லா இருக்கேன். நான் ஒன்று சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் இப்போ இருக்கிற இடம் வந்து அஸ்ஸாம் மாநிலத்துல டிப்ரிகா அப்படிங்கிற மறை மாவட்டத்துல இந்த பங்கு
மறை மாவட்டம், ராஜாபாரி பங்கு,
ராஜாபாரி பங்கு அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அஸ்ஸாம் மாநிலத்துல தான் நாங்களே இருந்து NARSEITHI MALARGAL என்ற நிகழ்ச்சியை எடுத்துட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே சொல்றேங்க, பயங்கர கஷ்டம். நிறைய இடத்துல போய் அங்கேயும் இங்கேயும் எடுத்துட்டு நிறைய டிராவல் பண்றோம், நிறைய காரியங்கள் செய்யறோம். உண்மையாலுமே பயங்கர டயர்டு சரிங்களா? FATHER நிறைய காரியத்தை எங்களுக்கு காட்டினார். உண்மையாலுமே நிறைய இடங்களுக்கு எங்களை கூட்டிட்டு போய் இதை பாருங்க, இந்த கல்ச்சர் பாருங்க அப்படின்னு நிறைய சொன்னாரு. அதெல்லாம் இந்த NARSEITHI MALARGAL கண்டிப்பா உங்களுக்கு காட்டுவோம். இப்ப ஃபாதரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். FATHER, உங்களுடைய பேர் வந்து சீசர் ஹென்றி. எந்த மறை மாவட்டத்துல இருந்தீங்க, உங்க நேட்டிவ் என்ன, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த துவக்கத்துக்கு முன்னால நான் அசாமில் ஆதிவாசியுடைய இருந்து வேலை செய்கிறது டைமில் இந்த ஆதிவாசியுடைய அன்பின் சின்னம், விருந்தினர்களை வரவேற்கும் சின்னம் இந்த கமுசான்னு சொல்லுவாங்க. இது ஆதிவாசிகள் கையினாலே செய்த ஒரு ஸ்டால் யா சின்ன டவல். அதை போட்டு உங்களை அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு, எங்களுடைய டயசிஸுக்கு, என்னுடைய பாரிஷ்க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
Thank you sir.
Johar, ஆதிவாசி வழியில் ஜோஹார்
Johar. Thank you.
வரவேற்கிறேன். ஜோஹார்,
Johar. FATHER, உண்மையாலுமே அழகா வரவேற்றீங்க உங்களுடைய அசாம் மாநிலத்துல இருக்கிற ஆதிவாசிகளுடைய கல்ச்சர்ல.
சந்தோஷம்.
ஓகே FATHER, உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க எந்த மறை மாவட்டத்தை சேர்ந்தவங்க முதல்ல, அப்புறம் இங்க எப்படி வந்தீங்க?
FATHER, நான் கோட்டாறு மறை மாவட்டத்தில் உள்ள ஒரு பங்கு, ஒரு கிராம பங்கு வேங்கோடு. அது கேரளா பார்டர்ல இருக்குது. அங்கு பிறந்தேன்.
ஓகே. வீட்டுல எத்தனை பேர் FATHER?
என்னுடைய என்னுடைய பேர் சீசர் ஹென்றி. அப்பா அம்மா வைத்த பேர். அப்பாவுடைய பேர் அருளப்பன், அம்மாவுடைய பேர் ரோசம்மாள். எனக்கு இரண்டு மூத்த அண்ணன்மாரும் ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் உண்டு. நான் நடுவில் உள்ளவன்.
Okay okay. செல்லப்பிள்ளை இல்லைங்களா?
எங்கள் ஆமாம்
ஒருத்தருக்கு மேல ஒருத்தருக்கு கீழே,
ஆமாம் நான் நடுவில் சாண்ட்விச் பண்ணி வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரும் பாசத்தை கொட்டிருப்பாங்க.
என்னுடைய குடும்பம் ஒரு சாதாரண விவசாயியுடைய குடும்பம்.
ஓகே
நிறைய நிலங்கள் உள்ள வீடு, தென்னந்தோட்டங்கள். அங்கெல்லாம் நாங்கள் எல்லாம் வேலை செய்தோம். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதே வீட்டிலிருந்து வேலை வேலை செய்து எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டினோம். அப்பா அம்மா ரொம்ப நல்ல ரிலீஜியஸ் ஆட்கள். அம்மா வழக்கமாக நான் ரொம்ப பெருமையோடு பேசுவேன், ஒரு ஹிந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க, மேரேஜில் கேத்தலிக் ஆனவங்க.
ஓகே.
ரொம்ப ஜபம், இறை அன்போடு எங்களை வளர்த்தாங்க. நான் வழக்கமாக ஒவ்வொரு நாளும் காலையில கோயிலுக்கு ஓடி போவேன். அம்மா எப்பொழுதுமே துரட்டி விடுவாங்க, போமோனே போ. நாம் படித்த school Saint Francis school Vengodu. வேலை செய்து கஷ்டப்பட்டு வாழ்க்கை வாழ்ந்தோம். வீட்டுள்ள வேலைகளெல்லாம் செய்தேன். பாசமோ பாசத்தோடு என்னை வளர்த்துனாங்க. இந்த மாதிரி ஜாலியாக இருப்பேன். எல்லார்ட்டையும் எல்லா ஃப்ரெண்ட்ஸோட்டையும் மிக்ஸ் பண்ணுவேன். ஸ்கூலில் கூட எல்லாரும் கூட சேர்ந்து பழகுவேன். அந்த டைமில் எங்கள் பங்குல ஒரு FATHER வந்தார், FATHER லாரன்ஸ். அவர் ஒரு ரொம்ப தூய்மையான புனிதமான குருவானவர். சின்ன பிள்ளைகள் எப்படியுமே அரவணைத்து எப்படியுமே கூட்டுக்கார வைத்திருப்பார். எங்களை எல்லாம் பீட சிறுவராக தேர்ந்தெடுத்தார். அப்படின்னா என்னமே காலையில கோயில் போக வேண்டியிருக்கும். நான் பீட சிறுவரின் தலைவராக இருந்தேன். ரொம்ப பாசத்தோடு எங்களை வளர்த்தார். எப்பொழுதுமே சொல்லுவார், நான் ஏழாம் கிளாஸ்ல எட்டாம் வகுப்புல படிக்கும்போது சொல்லுவார், யாரெல்லாம் சாமியார போவாங்க, நாங்கள் எல்லாம் சும்மா கையெழுப்போம். அந்த குருவாக வேண்டும் என்ற ஆசையை ஊட்டினதே FATHER லாரன்ஸ்.
லாரன்ஸ்.
கடவுள் அவருக்கு முடிவில்லாத வாழ்வு அளிக்கட்டும். அவர் இன்னும் இல்லை. அதுக்கு பிறகு அது கூட இருந்தாங்க ஒரு சிஸ்டர் மேரி ஃபெட்ரிக். அவங்க எங்களை பாலர் சபையில பார்த்து கொண்டிருந்தாங்க. தென் எப்பொழுதுமே எங்களை சொல்லுவாங்க, அது எங்களெல்லாம் குருவாக வேணும், குருவாக வேண்டும், குருவாக வேண்டும். அது எப்பொழுதுமே என் தலையில போயிட்டே இருந்தது, நான் ஒரு குருவாக வேண்டும். பிறகு முதல் குருவான எங்க ஊர்ல இருந்தது ஒரு சாமுவல் ஓசிடி. அவருடைய ஆர்டினேஷனையும் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது, நானும் ஒரு நாள் குருவாக வேண்டும் என்ற ஆசை உள்ளத்தில் வந்தது. வீட்டில் சொல்வேன், நான் சாமியாரா போவேன். அவங்க சொல்லுவாங்க, நீ என்ன செய்ய போறாங்க சாமியாரா போய் என்று சொல்லுவாங்க, விளையாடுவாங்க. என்றாலும் ஜெபஞ்சை ஆண்டவர் கூப்பிட்டா போ அப்படின்னு சொல்லுவாங்க. FATHER லாரன்ஸ் டிரான்ஸ்பர் ஆச்சு. FATHER ஹில்லரி வந்திருந்தார். எட்டாம் வகுப்பு படித்த அந்த இதில் ஃபாதர்கிட்ட போய் சொன்னேன், FATHER நான் குருமடத்துக்கு போவேன், என்னை அனுப்புங்க, ஒகேஷன் கேம்புக்கு அனுப்புங்க. என்ன அனுப்புறாங்க அவங்க. அதுக்கு முன்னால என்னட்ட எங்க போவேன், டயசிஸ் போவியா நார்த் இந்தியா போவியா? எனக்கு நார்த் இந்தியா டயசிஸ் ஒண்ணுமே தெரியாது. அந்த சமயத்துல டும்கா டயசிஸ்ல இருந்து ஒரு சில சாய்மர் அவங்க வந்து சொல்லுவாங்க, கதைகள் சொல்லுவாங்க வட இந்தியாவை பற்றி, ட்ரைபல்ஸை பற்றி சொல்லுவாங்க. எனக்கு ஒரே ஆசையா இருந்தது, நானும் போகணும் வட இந்தியாவுக்கு. பிறகு செமினரியில் போனேன். ஒன்பதாம் வகுப்பு மிஷன் ஹோம் என்று ஒரு செமினரி இருந்தது நாகர்கோவில்ல. FATHER மெல்லாடு ஒரு பெல்ஜியன் பிரீஸ்ட் தொடங்கினார்.
அவருடைய ஒரு ஆசை என்னன்னா, இங்குள்ள தமிழ்நாட்டுள்ள பிள்ளைகளை வட இந்தியாவுக்கு அனுப்பணும். ஸோ அப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் தொடங்கி எங்களெல்லாம் அங்கே அரவணைத்தார். நான் வொக்கேஷன் கேம்பு போய் என்ன செலெக்ஷன் ஆச்சுது, அங்கே கூப்பிட்டாங்க. நான் அங்கே ஒன்பதாம் வகுப்புல சேர்ந்தேன். கார்மல் ஸ்கூலில் படித்தேன், ஜேசூட் ஸ்கூலில் படித்தேன். அங்குள்ள எப்பொழுதுமே அங்கே வட இந்தியாவிலேருந்து குருக்கள் வருவாங்க, பிஷப்ஸ் வருவாங்க, வந்து சொல்லுவாங்க. என்றாலும் ரொம்ப என்னை அதிர்க்க விடலை. ஆனால் அந்த ஸ்டடி ஹாலில் ஒரு பிக்சர் இருந்தது. இப்போ என் ரூம்லேயே இருக்கு அந்த பிக்சர். பிரான்சிஸ் சேவியர் கையில் ஃபயர் வைத்துட்டு தீ வச்சுட்டு இந்தியாவை நோக்கி ஓடுறாரு. அது ஒரு அழகான பிக்சர். அதுல லைட் அப்படியே வந்துட்டே இருக்கு. அது எழுதி இன் லெகினித்தோ செட் the fire. எப்படியுமே நான் யோசிப்பேன், இது என்னடா என்னடா அப்படின்னு. என்ன ஒரு தடவை அந்த FATHER மெலாட் சொன்னாரு, முதல் பேட்ச் இக்னேஷியஸ் அனுப்புற சமயத்தில், இந்தியாவுக்கு அனுப்புற சமயத்தில் இந்த வேர்டை சொல்றாரு, நீங்க செட் ஃபயர். தென் நான் I should also set fire அப்படின்னா நான் வட இந்தியாவுக்கு நான் போவேன்,
நானும் நானும் தீயை மூட்டுவேன்.
மூட்டுவேன். எந்த இதுல நானும் போகணும்.
செட் ஃபயர்னா தீயை மூட்டுவேன். அப்படி
அதுதான் ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு, வட இந்தியாவுக்கு போகணும். அது அந்த சமயம் தான் நான் டிசைட் பண்ணேன், நான் வட இந்தியாவில் ஒரு குருவாக மாறி பணி செய்ய வேண்டும், ஆட்களை கடவுளோடு கொண்டு வர வேண்டும். அந்த இது எவ்வளவு பிரான்சிஸ் சேவியர் செய்தாரோ, கோட்டாரில் எங்களுடைய பாதுகாவலர் பிரான்சிஸ் சேவியர், எங்களுடைய பங்கு பிரான்சிஸ் சேவியர், அந்த ஒரு சின்ன சவேரியாக நானும் மாறணும் என்னோட ஒரு ஆசை எனக்கு இருந்தது.
சார் எத்தனை வயசு இருக்கும்? இல்லை எத்தனாவது படிச்சுட்டு இருப்பீங்க?
கிளாஸ் எட்டாம் வகுப்பு, ப பதிமூணு வயசு, அவ்வளவுதான் அந்த ஆசை.
எட்டாம் வகுப்பு படிக்கும்போது உங்களுக்கு அந்த ஆசை.
அந்த ஆசை இருந்து அந்த டைம்ல FATHER தாமஸ் பெட்னு ஒரு பிரீஸ்ட் கோட்டார் டயசிஸ்ல இருந்து நார்த்துக்கு வந்தவர், அசாமுக்கு வந்திருக்கார், திப்ருகார் டயசிஸ் வந்தவர். அவருடைய ஆர்டினேஷன், அவர் பூனமல்லியில் படித்து ஆர்டினேஷன் வாங்குற குளச்சல் பங்குல நான் அங்கே போய் பார்க்க போயிருந்தேன். அந்த ஆர்டினேஷன் FATHER பிஷப் ஆரோக்கியசாமி அதை நடத்தி வச்சார். அந்த அவர் வந்து எங்க வீட்டுக்கு வந்து அந்த மிஷன் வந்து சொன்னாரு, நீங்க எல்லாம் வட இந்தியா வர இல்லையா, திப்ருகார் வாரீங்களா? FATHER மேலார்ட்ட கே, FATHER எங்க டயசிஸ் அனுப்புவீங்க? ஓ, டேக் this boys. அந்த FATHER சொன்னார், டேக் this boys. நாங்க மூன்று பேர் இருந்தோம்.
மூணு பேர்.
ஆமா, எங்களுக்கு தெரியாது எங்க ஆசாம் என்ன ஆசாம். உடனே FATHER எங்களை எல்லாம் சொன்னா, நீங்க எல்லாம் மெட்ரிக் படிங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, முடிச்சுக்கிட்டு நான் கூட்டிட்டு போகலாம். அவர் காண்டாக்ட் பண்ணிட்டே இருந்தார். ஸோ அந்த சமயத்துல இருந்தே அஸ்ஸாம் போனேன்னு உள்ள ஒரு ஆசை என் மனதில் இருக்கு. ஒரு சின்ன சவேரியாக மாறி நானும் அசாமுக்கு போனேன் என்று ஒரு ஆசை இருக்கு.
அசாமுக்கு வந்தேன் செவன் நைன்டீன் செவன்டி சிக்ஸில். நாங்கள் ஒரு கூட்டமாக வந்தோம். என்னுடைய கம்பானியன் FATHER அமல்ராஜ், இன்னும் ஒரு அமல்ராஜ் இருந்தார். நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து கேரளத்திலிருந்து ஒரு குரூப் வந்துட்டு இருந்து அவங்க கூட ஜாயின் பண்ணி முதல் தடவை ட்ரெயின் ஜேர்னியில் நாங்கள் வர்றோம். கஷ்டமாக இருந்து ஏழு நாள் ட்ரெயின் ஜேர்னி அசாம் ஆறதுக்கு.
ஒரே நிமிஷம் FATHER.
ஆமாம்,
FATHER, ஒரு ஒரு கேள்வி இடையில.
ஓகே.
நீங்க வந்து அசாம் மாநிலத்துக்கு போறீங்க, குருமடத்தை சேரேன்னு சொல்லி வீட்டுல சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம், முதல்ல நான் சொன்னேன், அப்பாவிட்ட சொன்னேன், அம்மாவிட்ட சொன்னேன். ரெண்டாவது அப்பா சொன்னாரு, உன்னால் முடியுமா? ஆமா. ரெண்டு சொன்னாங்க, மோனே போ, திரும்பி வரக்கூடாது, போ, ஒரு நல்ல குருவாக வாழணும், உன்னால் முடியுமா போ, நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். ரொம்ப என்கரேஜ் பண்றாங்க. பிறகு என்னுடைய உறவினர்கள், எங்க என்னுடைய மாமி, ரெண்டு மாமிமார் சிஸ்டர் ஆனாங்க, கார்மல் சபையில் இருக்கிறாங்க. யூஜின் மாமி, கன்னிமரியா மாமி, ஒரு அக்கா கசின் சிஸ்டர் மரியா அக்கா, இவங்க ரொம்ப உற்சாகப்படுத்தினாங்க என்ன, போ மோனே அப்படிங்கிறது. இவங்களுடைய ஆசீர்வாதத்திலும் ஜெப என் கூட இருந்துன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஸோ அந்த இதுல எல்லாம் வச்சு நான் அசாம் வந்தேன்.
ட்ரெயின் ஏறி வந்தீங்க, ஏழு நாள் டிராவல்.
வந்தேன் பதினொன்றாம் வகுப்பு பாஸ் பண்ணி அசாமுக்கு வந்து சேர்ந்தேன்.
कभी नहीं भूलेंगे, लोटा के पानी से स्वागत करेंगे, मेहमानों को प्यार करेंगे।
அந்த வில்லேஜுடைய கேட்டகிஸ் இவர்.
ஓகே,
இவங்க உள்ள பெரிய ஆட்கள்.
ஓகே.
வழக்கமாக இவங்களுக்கு நிறைய கல்டிவேஷன் உண்டு, நிறைய வயல்கள் உண்டு.
ஆஹா.
அதில் கல்டிவேட் பண்ணி இவங்க வாழ்றாங்க. சில ஆட்கள் இங்கிருந்து டீ கார்டன்லையும் போவாங்க இலை பறிக்கிறதுக்கு.
இருக்கு
காலையில போயிட்டு சாயங்காலம் வருவாங்க. இது ஒரு சின்ன வெரி வில்லேஜ், எங்களுடைய வில்லேஜ் எல்லாமே ஆதிவாசி வீடுகள் தான்.
வீடுகள் அது.
இவங்களுக்கு மரங்களும் காரியங்களும் பாக்கு மரங்கள் இதெல்லாமே உண்டு.
ஓ,
ஸோ இது எங்களுடைய ஒரு சின்ன மயிலா விமென்ஸ் குரூப். இது ஆதிவாசியுடைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்.
மைக்.
இதுக்கு மந்திரம்னு சொல்லுவாங்க.
மந்திரன், மந்தர்,
மந்தர் மந்தர் மந்தர். இது நகரா, நகரா தோல் சொல்லுவாங்க.
நகரா, நகரா.
இதுதான் அமை இதுதான் இவங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்.
ஓகே.
இது மண்ணில் செய்தது.
ஓ,
ஆ இது இது மெயின் மாட்டுத்தோல் இந்த டின்ல செய்தது.
இந்த கல்ச்சர் இது, அந்த கை கலவுறது பத்தி.
இந்த கை கலர் என்னன்னா வழக்கமா ஆதிவாசிஸ் இந்த கெஸ்ட்டை welcome பண்றது காலை வாஷ் பண்ணுவாங்க வழக்கமா. ஆனா இன்னைக்கு நாங்கள் வாஷ் பண்ணல. ஆனா கை கழுவி அப்படின்னா சுத்து தூய்மையாக்கி அவங்க welcome பண்றாங்க.
தூய்மையா
பிறகு இந்த கமுசா பண்ணுவாங்க. இது நீங்க எங்க வீட்டுல எங்க ஊர்ல மோஸ்ட் welcome.
அப்படி.
இது ஒரு அன்பார்ந்த ஒரு சிநேகமான ஒரு கான்செப்ட்.
Okay okay.
இது இவங்களுடைய ட்ரெஸ் பார்த்தீங்களா?
ஆஹா
இந்த ஆதிவாசிஸ் இந்த ட்ரெஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ஆஹா.
இவங்க கைதால செய்தது.
ஓ, இவங்களே நெய்யறது.
ஆமா ஆமா, இந்த ஆதிவாசி ட்ரெஸ்.
ஓகே ஓகே. ஓகே.
மற்றபடி மற்ற சாதாரண ட்ரெஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒஃபிஷியல் ஃபங்க்ஷன், யாராவது கல்யாணங்கள், சர்ச் ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவிட்டிஸ் இதை யூஸ் பண்ணுவாங்க. It's community living,
ஓ
தனிப்பட்ட வாழ்க்கை. இது எல்லாமே ஒரு குரூப்பாக ஆக்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
இவர் ரொம்ப பாவம். இவருக்கு என்ன ஒரு வருமானம் ஒன்றும் இல்லை. இவருக்கு கல்டிவேஷன் டைம்ல இவருக்கு கல்டிவேஷனுக்கு இந்த ஆட்கள் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. நாற்று நடுறதுக்கோ அறுக்கிறதுக்கோ ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே. ஓ, அதனால சம்பளம் கொடுக்க மாட்டோம்.
ஆ இல்லை,
பட் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணி அது பண்ணுவாங்க.
ஆமாம், அது மட்டும்தான் ஒரு வேற ஒண்ணுமே இல்லை.
பட் அவங்களுக்கு ஃபுல் ரெஸ் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க.
ரொம்ப ரெஸ்பெக்ட். போலீஸ் கூட ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
My God.
இந்த ஊர்ல வந்தாச்சுன்னா போலீஸ் இவங்க தான் கூப்பிடுவாங்க முதல்ல
ஓ, அது ஊர் தலைவர் ஊர் தலைவர் போல அப்படி.
பிரச்சாரம். ஆமா, ஸோ இவர் சொன்னாதான் அவங்க உள்ள வரணும். ஏதாவது ப்ராப்ளம்னா இவங்களுக்கு தான் முதல்ல டேக்கிள் பண்ணணும். சப்போஸ் இங்கே ஏதாவது சண்டை வந்துட்டு இவங்களே அதை சால்வ் பண்ணுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போக விட மாட்டாங்க.
ம். ஒன்றான்னு பார்த்து இப்போ இவங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? அந்த
இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறது
ஓ, அவங்களே தான். ஓ,
தேர்ந்தெடுக்கிறது.
அவங்களே தேர்ந்தெடுத்து இவங்க தான் அப்படி சொல்லுவாங்க.
ஆனா இந்த வில்லேஜுடைய காசு இதெல்லாம் இவங்க பொறுப்பு இல்லை. அது வேற ஒரு செக்ரட்டரி வச்சிருப்பாங்க.
ஓகே.
இவங்க ஸ்பிரிச்சுவல் லீடர்.
ஓ,
ஜெபம் செய்வாங்க. அடக்கத்தை இவங்க தான் அடக்கம் பண்ணுவாங்க.
ஓகே.
நாங்கள் ப்ளீஸ் போக மாட்டோம்,
அதுக்குரிய ஜபங்கள் எல்லாம்
அவங்களே தோவாங்க. அவங்க ப்ளீஸ் போய் பிளஸ் பண்ணுவோம். சில முக்கியமான ஆட்கள் வீட்டில் நாங்கள் போய் அடக்கம் பண்ணுவோம். மற்றபடி இவங்களே அடக்கம் செய்வாங்க. பிறகு என்கேஜ்மெண்ட்டுக்கும் இவர் தான் முக்கிய ஆள்.
மெயினா.
இவருக்கு முன்னால் தான் இந்த என்கேஜ் நல்லா அழகா இருக்கும். என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த பாத்திரத்துல இந்த ரைஸ் பியர் வச்சிருப்பாங்க.
ம். ஓ
ஸோ பிரச்சனை கொடுப்பாங்க, நீங்க சம்மதம் இல்லைன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க.
ஓ, அந்த கல்ச்சர்.
ஸோ இந்த பெம்பளை ஆம்பளை கொடுக்கும், ஆம்பளை பெம்பளை கொடுக்கும். அது போல லோட்டா பானின்னு வருவாங்க. லோட்டா பானி.
லோட்டா பானை.
லோட்டான்னா இந்த கிண்ணம், பானின்னா இந்த தண்ணி.
ஆ, தண்ணி.
அந்த வழக்கமாக ரைஸ் பியர் கொடுப்பாங்க.
ஓ,
அது பிரச்சாரம் தான் நடத்துது. ப்ரீஸ் போக மாட்டாங்க
எல்லாம் இவங்களே பார்த்து பண்ணிக்குவாங்க.
எல்லாமே. ஸோ ரொம்ப முக்கியமான ஆள் உங்களை கேட்டலிக் வந்து பிரச்சாரம் பண்ணுவோம், பிரச்சாரம் பிரச்சாரம் பண்ணுவாங்க, கேத்தலிக் ப்ரீச்சிங் பண்ணுவாங்க.
பிரச்சாரம்
ஸோ இவங்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஆட்கள் இவங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. வெளியுள்ள ஆட்களும் இவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஈவன் நான் கிறிஸ்டின்ஸ் கூட இவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நாங்கள் வந்து தென்னிந்தியா, இந்தியாவோட தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வரோம் நாங்கள். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
गवर्नमेंट को देखकर बहुत खुशी लगा थे। हमरे में चेन्नई से आवाज हूँ।
நாங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸ் இதில் வந்து ஒரு டிவி சேனல் வச்சிருக்கிறோம். அது பேர் மாதா டிவி. மாதானா மேரி.
मेरी
அந்த டிவி சேனல்ல வந்து உங்களை பற்றி FATHER எப்படி வேலை செஞ்சிருக்காரு, நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க, உங்களோட கலாச்சாரம் என்ன, இங்க எப்படிலாம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி அங்க போடுறோமோ. FATHER MISSIONARY இங்க வந்திருக்கிறாங்க. அந்த மிஷினரியா வந்த FATHER எப்படிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மற்ற மக்களுக்கு உலகம் ஃபுல்லா பார்ப்பாங்க. அதை வந்து ஷூட் பண்றதுக்காக இங்க வந்திருக்கோம்.
हमारा क्रिश्चियन धर्म प्रांत मद्रास में, चेन्नई में, तमिलनाडु में এটা दूरदर्शन है न मादा टीवी का मादा माँ मरियम ये क्रिश्चियन हमारा कैथोलिक मंदिर के बिशप में चलाएला। इमन उमनका এটা डायरेक्टर এটা टीम है। इमन का उद्देश्य ये है कि ये नॉर्थ इंडिया में, असम में अब कैसे आदिवासी में रहेला, कैसे पुरोहित में उनके बीच में काम करेला, उमन के रीति रिवाज कैसे न है, तो कैसे MISSIONARY में यहाँ आकर उनके बीच में काम करेगा, ये सबको आत्मा को समझाए के लिए, बुझाए के लिए, लेकिन वो उमन का आत्मा को नहीं जाना कहा है क्या कहा नहीं कहना, ये टीवी द्वारा उमन समझाए के लिए, बुझाए के लिए, प्रचार करे के लिए, ये उद्देश्य लेकर यह उमन ये फिल्म शूटिंग करे के लिए आ रहा है।
இவங்க பிரதர் ராஜேஷ், அவர் பிரதர் சார்லஸ், இவங்களும் மிஷினரியா போய் நிறைய இடத்துல வேலை செய்யறாங்க.
सो ये दो जन भाई बहन उमन ब्रदर बना है, उमन भी MISSIONARY काम करेला। उमन ये झारखंड में है ना, झारखंड में काम कर रहा, डाल्टनगंज में आदिवासी के बीच में तीन साल काम कर रहा।
ஜார்க்கண்ட்ல
इवन क्या करना, वॉलंटियर हिसाब से जाकर मदद करेला गांव गांव जाकर। तो ये टीवी के साथ कर, अरे ये यूथ मन के लिए बहुत कोर्स देवेला, शिक्षा देवेला ना, अगुवाई करेला।
உங்க அனைவருடைய பேராக ஃபாதருக்கு நான் thank பண்றேன், நன்றி சொல்றேன். எங்களை நைட் நைட்டு வரவேற்றாரு, நைட் மூணு மணிக்கு. அப்புறம் இன்னைக்கு ஃபுல் டே எங்களுக்கு இருக்காரு. இந்த ப்ரோக்ராம் எல்லாம் நீங்க செஞ்சிருக்கிறீங்க, அதனால நாங்க வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். உங்களுக்காக ஜெபம் பண்றோம்.
गवर्नमेंट को मैं धन्यवाद देता हूँ, FATHER को मैं धन्यवाद। FATHER हमरे के आना कल रात रेलवे स्टेशन से और कई दिन हमारे संग है और गवर्नमेंट भी हमरे के बहुत प्रेम से स्वागत कर ली। मैं प्रथम बार हमरे में आले यहाँ गवर्नमेंट देखे के लिए बहुत धन्यवाद। गवर्नमेंट से हमरे में प्रार्थना कर और गवर्नमेंट भी अपने लिए प्रार्थना कर।
அதே போல நீங்களும் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கடவுள் எல்லா இடத்துலையும் போய் சேர நற்செய்தி பரப்பணும், எல்லா இடத்துலையும் இருக்கணும்னு சொல்லி நீங்களும் எங்களுக்காக ஜெபம்.
गवर्नमेंट भी प्रार्थना कर ताकि ईश्वर का वचन गुट्टे आत्मा के बीच में पाए जावे कोई और सभी ईश्वर के वचन को पावे कोई, जाने कोई और विश्वास करे, इसलिए गवर्नमेंट भी हमारे साथ प्रार्थना करें।
இயேசு தோர்
हे प्रभु, आज का दिन के लिए हम धन्यवाद देते हैं। प्रभु, आज हम सब एक साथ उपस्थित हैं, केवल आपका कृपा कारण है, इसके लिए हम धन्यवाद देते हैं प्रभु। प्रभु, रोज दिन आप हमें सुख स्वस्थ से रखे हैं, आप अपना कृपा से आशीष से बरसाए हैं, इसके लिए हम धन्यवाद देते हैं।
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஓய். हाँ,
ताली बजाना।
देखो नतून आदमी है क्या ना।
Bye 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 bye. இங்க bye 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 bye.
Bye bye
Okay okay, thank you. நன்றி நன்றி, தன்யவாத் தன்யவாத்.
Bibalo gujari yosa. Bibalo gujari yosa. Regenanga gujachina a baba mang. Chachirina nanggen semoba. Gangen chola gajalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Regenanga gujachina a baba mang. Chachirina nanggen semoba. Gangen chola gajalanga jitamu jamang. Gujagana kraga bakosa. Gujagana kraga bakosa. Gujagana kraga bakosa.